கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுதல். ஆமா, ஆதாரமா எடுத்த வசனம் ஏசாயா பதினோராவது அதிகாரம் மூணாவது வசனம் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? கர்த்தருக்கு பயப்படுறது அவருக்கு உகந்த வாசனையா இருக்குமா. இன்னைக்கும் அநேகர்கிட்ட என்ன இல்லைன்னா கர்த்தருக்கு பயப்படுற பயம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் என்னன்னா சில காரியங்கள் சரி நம்ம தப்பு செஞ்சுட்டு நம்ம கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கலான்ட்டு இருக்கு. அப்படிலாம் இருக்கவே கூடாது. கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கும். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தாதான் நம்ம இந்த பூமியில பரிசுத்தமா வாழ முடியும். ஏன் பார்க்கலாமா? கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன தெரியுமா? நீதிமொழிகள் எட்டு பதிமூணுல இருக்கு. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஃபர்ஸ்ட் காரியம் என்ன சொல்றாங்க? தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். இதுல ஒரு நாலு காரியம் கர்த்தர் வெறுக்கிறது சொல்லியிருக்காங்க. என்ன? பெருமை, அகந்த, தீய வழி, புரட்டுவாய். இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தருக்கு என்ன பண்ணாராம்? பிடிக்காது. அப்ப இந்த காரியங்களை நம்மளும் வெறுக்கணும். நம்மளுக்கு இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கவே கூடாது. ரெண்டாவது ஆதியாகமம் முப்பத்தொம்போது எட்டு ஒம்போதுல நீங்க பார்க்கலாம். போத்திபாரின் மனைவி தப்பு செய்ய கூப்பிட்டும் போது யோசேப்பு என்ன சொல்றாங்க? நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்ட்டு ஓடுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, நான் செய்யற காரியங்கள் கர்த்தர் பார்த்துட்டு இருக்காரு, நான் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்ய மாட்டேன்ட்டு. இந்த இது நம்மளுக்கு வேணும். யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, யார் நம்ம கூட இருக்காங்களோ இல்லையோ, கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்கிற அறிவு நம்மளுக்கு வேணும். அப்போ கர்த்தருக்கு பயந்தா நம்ம என்ன பண்ணுவோமா? பாவத்தை விட்டு ஓடுவோம், பாவம் செய்ய மாட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுற பயம். ரெண்டாவது நம்ம கர்த்தருக்கு பயந்தா எப்படி வாழ்வோம்? பாவத்தை விட்டு ஓடுவோம். மூணாவது நம்ம பார்க்க போகிற காரியம் என்னன்னா, கர்த்தருக்கு பயந்தா கிடைக்கிற ஆசீர்வாதம் தான். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் ஒன்னே இல்லை இருக்கு. நீங்க கர்த்தருக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா ஞானம் வந்துடும். ஞானம் வந்தா ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி செய்வீங்க? தெள்ள தெளிவா புத்தியா செய்வீங்க. அப்போ புத்தியா செய்யும் போது என்ன கிடைக்கும்? ஜெயம் கிடைக்கும். ஆனா கர்த்தருக்கு பயப்படாம வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்காது? ஞானம் கிடைக்காது. ஏன்னா மனுஷனை நோக்கி யோபு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பாருங்க, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். அப்போ ஒரு மனுஷனுக்கு ஞானமும் புத்தியும் இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க? காரியங்களை ஜெயமா முடிப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சங்கி நூத்தி இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் வேதம் சொல்லுது. அதனால நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், நம்ம பாக்கியவான்களா இருப்போம். அதனால இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, கர்த்தருக்கு பிரியமா இருந்தா நம்ம செய்ய கற்றுக்கொள்ளணும் இல்லையா? அதனால இன்னையில இருந்து எந்த காரியம் செய்தாலும் கர்த்தர் பார்க்கிறாரு என்ற உணர்வோடு பயந்து அவருக்கு பிரியம் இல்லைன்னா செய்யாம இருக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். அதனால் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தாங்க நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி. இந்த நாள் எங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. கர்த்தருக்கு பயப்படுதல் உமக்கு உகந்த வாசனைன்னு எங்களுக்கு கேள்விப்பட்டோம்ப்பா, படித்தோம். நாங்கள் அதன்படி வாழ எங்களுக்கு உதவிச்சிங்க. இவ்வளோ நாள் நாங்கள் துணிகத்தினால அநேக பாவம் செஞ்சிருக்கலாம் கர்த்தாவே. ஆனால் இதை கேட்குறவங்களும் நாங்களும் இனி எல்லா காரியத்திலும் கர்த்தர் பார்க்கிறாருங்கிற பயத்தோடு அப்பா நாங்கள் வாழ எங்களுக்கு உதவிச்சிங்க. தீமையை வெறுக்கவும் பாவத்தை விட்டு ஓயவும் அப்பா ஞானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவிச்சிங்க. நீர் அப்படி செய்து மகிமைப்பட பொருட்காய் நன்றி. நாங்கள் இந்த பூமியில் உமக்கு பயந்து வாழ்ந்து அப்பா உம்முடைய வழியில் நடந்து பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் வாழ உதவிச்சிங்க. பிதாவே, சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் மிகுந்த தாழ்மையில் இருக்கிற பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம், தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.